அனைவருக்கும் வணக்கம். இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து அரூர் to தர்மபுரி போற தேசிய நெடுஞ்சாலை, நம்ம தமிழ்நாடு தேசிய நெடுஞ்சாலை. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜடையம்பட்டி கிராமம். இந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர்ல வந்து கோபிநாதம்பட்டி. இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில தான் இந்த பாலம் அமைஞ்சிருக்கு. பாத்தீங்கன்னா இது வந்து பாலம் உடைஞ்சிட்டு வருது. நடுப்பகுதியில பாலம் உடையுது, ரெண்டு இடத்துல உடைஞ்சிருக்கு. இந்த பகுதியெல்லாம் விரிசல் ஏற்பட்டிருக்கு. எல்லாமே இந்த பகுதியெல்லாம் விரிசல் ஏற்பட்டிருக்கு. வண்டி போனா பாலம் வந்து கீழே இறங்குது. இது வந்து எப்பயுமே சீக்கிரமா உடஞ்சி போடுற அபாயத்துல தான் இருக்குது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை வந்து இது யாருமே இதை ஒன்றும் கண்டுக்கல. நெடுஞ்சாலைத்துறையில இருந்து இதை வந்து யாரும் பராமரிக்கல. தயவு கூர்ந்து இந்த பதிவை பார்த்துட்டு இதை வந்து உடனே சரி செய்யணும். இல்லைன்னா ஒரு பெரிய ஆபத்து ஏற்படுற நிலைமையில தான் இங்க இருந்துட்டு இருக்கு. இப்ப இதை நீங்க வந்து நல்லா பாருங்க. வண்டி போக போல கட்டாயம் இது வந்து அதிர்வு தருது, கீழே இறங்குது. காங்கிரீட் எல்லாமே உடஞ்சிருச்சு, போட்ட காங்கிரீட் எல்லாமே உடஞ்சிருச்சு. இது வந்து ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்துற சூழ்நிலையில இருக்கு. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் இதை வந்து நெடுஞ்சாலைத்துறை. அப்படியே இங்க பாருங்க, இப்படியே வாங்க.
அந்த கார் போகிறது காட்டுங்க. ஏங்க அப்படியே கார் போகுது அடியில் காட்டுங்க.
வாங்க.
ஸ்லோ பண்ணு. உடையக்கூடிய சூழல்.
விரிசல் ஏற்பட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் விரிசல் ஏற்பட்டிருக்கு. இங்கெல்லாம் விரிசல் ஏற்பட்டிருக்கு. இங்கெல்லாம் டேமேஜ் இருக்கு. மொத்த பாலம் எல்லாமே விரிசல் ஏற்பட்டிருக்கு. இதை உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து இதை கட்டாயம் இதை வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து கவனத்தில் எடுத்து இதை வந்து சரி பண்ணணும். இல்லைன்னா இங்க ஒரு பெரிய ஆபத்து ஏற்படுற சூழ்நிலை கட்டாயம் இருக்குது. இதனால பொதுமக்களுக்கு கண்டிப்பா பாதிப்பு ஏற்படும், போக்குவரத்து தடைப்படும். அதனால உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அரூர் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி சார்பா இதை வந்து வற்புறுத்துறோம். நன்றி.
வீடியோ பணம் எடுங்க.
அரசு.
பணம் எடுங்க.